இன்றைய மன்னா ஏசாயா 56வது அதிகாரம் 7வது வசனம். ஏசாயா 56:7. நான் என் பரிசுத்த பர்வதத்துக்கு கொண்டு வந்து என் ஜெப வீட்டிலே அவர்களை மகிழ பண்ணுவேன். அவர்களுடைய சர்வாங்க தகனங்களும் அவர்களுடைய பலிகளும் என் பலிபீடத்தின் மேல் அங்கீகரிக்கப்பட்டிருக்கும். என்னுடைய வீடு சகல ஜனங்களுக்கும் ஜெப வீடு எனப்படும். இந்த வசனத்தை இரண்டு பகுதிகளாக தியானிக்க இருக்கிறோம், இன்றைக்கும் நாளைக்கும். இந்த முதல் பகுதி சொல்கிறது, என் பரிசுத்த பர்வதத்துக்கு கொண்டு வந்து என் ஜெப வீட்டிலே அவர்களை மகிழ பண்ணுவேன். அவருடைய ஜெப வீட்டில நம்மளை மகிழ பண்ணுகிற தேவன் நம்முடைய வாழ்க்கைக்குள்ளாக ஒரு மகிழ்ச்சியை கொண்டு வர விரும்புகிறார். கர்த்தருடைய வீடு நமக்கு ஒரு மகிழ்ச்சியை கொண்டு வருகிற ஒரு வீடாக இருக்கிறது. வேதத்துல அநேகர் கர்த்தருடைய ஆலயத்துல போய் ஜெபித்தவர்கள் கர்த்தருடைய நன்மையை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். சாலமோன் தேவாலயத்துல ஜெபித்த போது கர்த்தருடைய மகிமை அந்த ஆலயத்தை நிரப்பியது. அன்னாள் கர்த்தருடைய சமூகத்தில் போய் இருதயத்தை ஊற்றி ஜெபித்த போது அன்னாளுடைய துக்கம் சந்தோஷமாக மாறியது. நீங்க ஒரு வேளை கேட்கலாம், என் வீட்டுல ஜெபம் பண்ணா கர்த்தர் கேட்க மாட்டாரா? கர்த்தர் கேட்பார். உங்கள் வீட்டிலும் நீங்கள் ஜெபிக்கலாம், அந்த ஜெபத்துக்கும் பதில் வரும். உங்க வீட்டுல ஏறெடுக்கிற ஜெபத்தின் நிமித்தம் கர்த்தர் உங்களை மகிழ பண்ணுவார். ஆனால் கர்த்தருடைய வீட்டில பண்ணுகிற ஜெபம் மகிழ்ச்சியை கொண்டு வரும் என்று இந்த வார்த்தை சொல்லுகிறது. அது மாத்திரம் அல்ல, வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, அவருடைய சமூகத்திலிருந்து ஏறெடுக்கிற ஜெபத்துக்கு அவருடைய செவிகள் திறந்தவைகளாக இருக்கிறது. ஆகவே கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவதற்கு நாம் ஒரு வாஞ்சை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அது கர்த்தருடைய வீடு, மகிழ பண்ணுகிற வீடு, உங்கள் துக்கங்களை சந்தோஷமாக மாற்றுகிற ஒரு வீடு. அது உங்களுடைய பரம தகப்பனுடைய வீடு. ஆகவே இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கைக்குள்ளாக அவர் மகிழ்ச்சியை கொண்டு வர விரும்புகிறார். கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்று சொன்னபோது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியாக இருந்தது என்று தாவீது சொல்கிறார். கர்த்தருடைய பிரசன்னத்துல எல்லோரும் கர்த்தருடைய பிள்ளைகளாய் கூடி வந்து ஆராதிப்பது நமக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம். ஆகவே கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவதற்கு நாம் வாஞ்சிப்போம். கர்த்தர் அங்கே உங்களை மகிழ பண்ணுவார். இதனுடைய தொடர்ச்சியை நாளைக்கு நாம் தியானிக்க இருக்கிறோம். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை நீர் மகிழ பண்ணும்படியாய் ஜெபிக்கிறேன். அவங்களுடைய துக்கங்கள்லாம் சந்தோஷமாய் மாறட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, உம்முடைய ஆலயத்துக்கு வருவதற்கு ஒரு வாஞ்சி எங்களுக்கு தாரும். உம்முடைய பிரசன்னத்துல வந்து ஆண்டவரே உம்முடைய மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்கிற கிருபைகளை எங்களுக்கு தாரும். உம்முடைய பலன் உம்முடைய பிள்ளைகள் மீது இறங்கி வரட்டும். உம்முடைய நன்மை உம்முடைய பிள்ளைகளுக்கு இறங்கி வரட்டும். உம்முடைய ஆசீர்வாதங்கள் இறங்கி வரட்டும்ப்பா. இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். சபை கூடி வருதலை விட்டு விடாதீர்கள் என்று வேதம் சொல்லுகிறதே. நாங்கள் அதன் மீது வாஞ்சியாயிருக்க கிருபை தாரும். ஆசீர்வதியும் வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.